வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IBIS நிறுவனத்தில் என்னுடைய ஏழாவது வருமான ஆதாரம். ஓகேங்களா? இந்த IBIS நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது 700 ரூபா. ஓகேங்களா? இதில் என்னுடைய ஏழாவது விட்ராவல் ஷோ பண்ணுற பாருங்கள். 700 ரூபா பேமெண்ட் கட்டி ஜாயின் பண்ணேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேக்ஸும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் இல்லாமல் தான் இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் வந்து 8% பிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? டிடக்ஷன் போக தான் எனக்கு பேமெண்ட் வந்து இன்றைக்கி. இதுக்கு முன்னாடி வரைக்கும் டேக்ஸ் பிடிக்க கிடையாது. ஆனால் பேமெண்ட் வந்து கொடுத்த ஒரு ஆஃப் அன் ஹவரில் நமக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? குயிக்காக ரிசீவ் ஆகிடுது. பேமெண்ட்லாம் பக்காவாக கொடுத்துட்ருக்காங்க. விட்ராவல் டைம் வந்து காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். ஓகேங்களா? நான் 700 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணேன். கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே எடுத்துட்டேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு 100 ரூபா விட்ராவல் கொடுத்தேன். அதுக்கப்புறம் 75, 35, 70, 300, 200. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 245 ரூபா கொடுத்துருக்கேன். போட்ட பேமெண்ட் எல்லாமே ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நம்ம பேங்க் அக்கௌண்ட் வந்துருச்சு. ஓகேங்களா? பேமெண்ட்லாம் பக்காவாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற நிறைய கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே ஒரு நபர் ஜாயின் பண்ணுறாங்க 700 ரூபா பிளானில் அப்படின்னு பார்த்தா நமக்கு ரெஃபர் கமிஷன் வந்து 10% கொடுக்குறாங்க. ஓகேங்களா? 10% வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா கிடைக்கும். அதே போல் அதே பர்சன் நம்ம கீழே அப்கிரேட் பண்ணுறாங்க 1899 ரூபாயில் பண்ணுறாங்கன்னா திரும்ப அகெயின் ஒரு 190 ரூபா நமக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? மற்ற கம்பெனிஸ்லாம் அப்படி கொடுக்குறது கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த VIP 2ன்றது. ஓகேங்களா? இப்போ எனக்கு 9 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த 10வது பர்சன் எப்போ ஜாயின் பண்ணுறாங்களோ அப்போ இந்த 360 ரூபா நமக்கு கிரெடிட் ஆகும். ஓகேங்களா? என்னுடைய டோட்டல் வேலட் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா நான் மினிமம் பிளானில் தான் மேக்ஸிமம் எதில் எடுத்தாலும் சரி மினிமம் பிளானில் தான் ஜாயின் பண்ணுவோம். நீங்களும் அதை பண்ணுங்கள். கம்பெனியுடைய நடவடிக்கை ஃபுல்லாக எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சில பேர் நினைக்கிறாங்க நம்ம எடுத்தவொடனே பெரிய பேக்கேஜில் ஜாயின் பண்ணால் சட்டுப்பட்டுன்னு எல்லா பேமெண்ட்டும் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி. தேவை கிடையாது. நிறுவனத்தை புரிஞ்சுக்கிட்டு நல்லா போகுதுன்ற பட்சத்தில் கூட நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 700 ரூபா பேக்கேஜில் ஜாயின் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 1025 ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 35 ரூபா தான். ஓகேங்களா? இது வரைக்கும் கூட நான் அப்டேட் பண்ணல. சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு பேமெண்ட் எடுத்தோடனே அடுத்தது அடுத்த லெவல் அடுத்து அப்டேட் பண்ணிக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் லாபம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கூட ஒன் பை ஒன்னாக பண்ணிக்கலாம். ஆனால் இதில் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. கஸ்டமர் சப்போர்ட்லேருந்து எல்லாம் பக்காவாக இருக்குது. பேமெண்ட் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்தா உடனே வந்து போகுது. ஓகேங்களா? இதில் வந்து டீட்டெயில்ஸ் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கு. ஓகேங்களா? 700 ரூபா பிளானில் இன்வைட் பண்ணால் 70 ரூபா அப்படின்ற மாதிரி டோட்டலாக வந்து இதில் 5 பிளான் இருக்குது. எல்லாமே பக்காவாக இருக்குது. ஓகேங்களா? இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய ப்ளஸ் என்னென்னா 450%ங்க. ஓகேங்களா? நான் போட்ட பணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 450%. இது வரைக்கும் எந்த ஒரு கம்பெனிலும் இது போல் தந்தது கிடையாது. அந்தளவுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதில் ஒர்க்கும் எதுவும் கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் எந்த ஒர்க்கும் நீங்கள் வீடியோ பார்க்குறதோ இல்லை ஸ்டேட்டஸ் வைக்கணும் அந்த எந்த வித ஒர்க்கும் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் ஆகுதுன்றதால எல்லா நபருமே இதை பண்ணலாம். சப்போஸ் நம்ம வீடியோ பார்த்தா தான் பேமெண்ட் வரும்னா அன்றைக்கி பார்த்தா மட்டும் தான் நமக்கு பேமெண்ட் வரும், இல்லை வராது இல்லையா? அதனால் எல்லாத்த விட இது பெஸ்ட்டாக எடுத்து பண்ணலாம். ஓகேங்களா? அது ஆட்டோ ஃபில்லிங் கிடையாது. சில பேர் வந்து ஆட்டோ ஃபில்லிங் வந்து நபர்கள் வர வர தான் ஆட்டோ ஃபில்லிங் வரும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து 12 மணிக்கு செக் பண்ணி பார்த்துட்டு வரலன்ற மாதிரி சொல்கிறீங்க. இது எப்போ வந்து பேமெண்ட் ஆட் ஆகும்னா கரெக்டாக வந்து 5:31க்கு நீங்கள் காலையில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அன்றைக்கான பேமெண்ட் ஆட் ஆகிடும். அதே போல் சில நபர்கள் கேட்குறீங்க, இதில் சனி ஞாயிறு வந்து அமௌண்ட் கிடையாதுங்க. ஓகேங்களா? வீடியோ தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். சனி ஞாயிறு வந்து பேமெண்ட் கிடையாது, திங்கள் டு வெள்ளி தான். இவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டில் வர பணத்தை ப்ளஸ் அவங்க ஹோட்டல் வச்சுருக்காங்க, அதில் வர லாபத்தை தான் இதில் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? அதனால் ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்து சனி ஞாயிறு லீவுன்றதால அன்றைக்கான நமக்கு பேமெண்ட் வராது. ஓகேங்களா? திங்கள் டு வெள்ளி தான் வரும். விட்ராவலும் அதே போல் திங்கள் டு வெள்ளி கொடுக்குறாங்க. இதுவே VIP 2 person, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே 10 நபர் அறிமுகப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு சனி ஞாயிறும் இன்கம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க இந்த வாரத்துலேருந்து. ஓகேங்களா? ஆல்ரெடி கொடுத்துட்ருக்காங்க, சொன்ன மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? இப்போ தான் வந்து டிடக்ஷன் பிடிச்சிட்ருக்காங்க. கம்மலில் பேமெண்ட் பக்காவாக கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்க நபர்கள் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கங்க. ஏதாவது சப்போர்ட்னா எனக்கு கேளுங்க. என்னுடைய சைட்லேருந்து போனஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.